அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறார். எப்பன்னா ஆகஸ்ட் மாசம் 9ஆம் தேதி இரவு நேரத்துல கரெக்டா 1:10 மணியை போல. ஸோ இந்த பெயர்ச்சியானது உலக ரீதியா எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுதுன்னா தகவல் தொடர்புகள் மூலியமான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதாவது பொருளாதார ரீதியா தகவல் தொடர்பு ரீதியாகவும், அதே மாதிரி போக்குவரத்து ரீதியாகவும், அதே மாதிரி IT sector மூலியமாகவும் தொழில்துறை அதிகமாக இந்த நேரத்துல வரும். அதாவது போக்குவரத்து துறையில, அதாவது அரசாங்கமே இந்த நேரத்துல மத்திய அரசாங்கம் போக்குவரத்து துறை சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்லாட்டி IT sector மூலியமாக நிறைய தொழில் தொடர்பு துறைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த நேரத்துல இருக்கு. இது மட்டும் தானான்னு கேட்டோம்னா அதே மாதிரி இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள், அரசாங்கமே ஏதாவது நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி நகையோட இது ஏற்றமா இருக்கு, தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்றமா இருக்குங்கிறதுக்காக அரசாங்கமே ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஏதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. இது இல்லாம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தோம்னா போக்குவரத்து ரீதியா ஒரு பாதிப்பை சந்திக்கும். அதாவது ஏதாவது ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஒரு ஆக்சிடென்ட் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த நேரத்துல மக்கள் பஸ்ல போறது வர்றது கொஞ்சம் கவனமா போயிட்டு வருது. அதாவது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது போக்குவரத்துனாவே டிராபிக் போலீஸும் வந்துடுறாங்க. ஸோ டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? இது இல்லாம சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது வந்து சிறிது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி குருவானவர் சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ இல்ல தற்பெருமை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலோ நிறைய வாக்குவாதங்களும் சண்டைகளும் இந்த நேரத்துல வரும். அதாவது அதுக்கு சாதகமா போயிருச்சு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகம், அதாவது குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கௌரவம் தற்பெருமை பேசுற விஷயத்துக்கே சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியே பிரச்சனைகள் கிளம்பும். ஸோ அந்த மாதிரி ஏன்னா சனி செவ்வாய் பார்வையும் இந்த குரு ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு 12ஆம் இடத்துல சனியும் 9ஆம் இடத்துல சனியும், சாரி சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு 12ஆம் இடத்துல குருவும் 3ஆம் இடத்துல செவ்வாயும் 9ஆம் இடத்துல சனியும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அதாவது நெகட்டிவா கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நெகட்டிவா போற மாதிரி உள்ள, ஐ மீன் பாசிட்டிவா போற மாதிரி உள்ள விஷயங்கள் இந்த நேரத்துல நடக்கிறதுனால சிறிது சிறிது பாதிப்புகள் வரும். ஸோ யாருமே ரொம்ப அதிகமா பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே நல்லது. அதே மாதிரி தகவல் தொடர்பு இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அப்படி மாதிரி விஷயங்கள்லையும் ரொம்ப எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி வர்த்தக ரீதியாவுமே நிறைய புதுசு புதுசா லான்ச் ஆகி கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது உலக ரீதியா. இப்ப 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான அமைப்புகளை இது கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரமானது உங்களுக்கு பல வகையிலும் சிறிது சிக்கல்களைத்தான் உருவாக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசியிலே ராகுவும் ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் போதுல தேவையற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவது, குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. வேணா 6ஆம் இடத்துல சுக்கிரன், சோ கன்னிப்பெண்கிறது அமைப்பு. இந்த கன்னிப்பெண் சார்ந்த அமைப்புகள்ல ஏதோ ஒரு தேவையில்லாத இம்சை, தேவையில்லாத பாதிப்பு, அவங்களுக்கு உங்களால பிரச்சனை. உண்மை என்னன்னா அவங்களால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு உங்களால பிரச்சனை அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல இப்ப நகையை உருக்கி புதுசா செய்யறேங்கிற மாதிரி அதுல டச்சு குறையுதும்பாங்க. வேணா பொதுவா நகையை பொறுத்தவரை டச்சு தான் முக்கியம். அந்த டச்சு குறையிற மாதிரி அமைப்பு ஒரு நகையை உருவாக்குறனால இல்ல உருக்குறனால. அதே மாதிரி வேற என்ன, ஆடம்பரமா காஸ்டியூம்ஸ் வாங்குறது, இந்த ட்ரெஸ் வந்து நல்லா ஆடம்பரமா இருக்கணும், இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேங்கிற பேர்ல ரொம்ப தூரம் பயணம் பண்றது. இப்ப நீங்க மெட்ராஸ்ல இருக்கீங்கன்னா கன்னியாகுமரிக்கு போற மாதிரி, இல்ல மெட்ராஸ்ல இருக்கீங்கன்னா திருச்சிக்கு வர மாதிரி, ரொம்ப லாங் டிராவல், ஒரு சுப நிகழ்ச்சிகளாலோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களினாலோ இல்ல பெண்களாலோ இல்ல வேற ஏதாவது உங்களோட நண்பர்களோட சேர்ந்து சுத்துற அமைப்பு, பார்ட்டி. ஏன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல ப்ரொமோஷனும் கிடைக்கும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல வரும்போதுதான் வேலைக்கு இருக்கிறவங்களை பொறுத்தவரையும் தன்னை உயர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வேலைக்கு இருக்கிறவங்க வந்து எப்படின்னா ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ 6ஆம் இடம்ங்கிறது பதவி உயர்வையும் குறிக்கிற ஸ்தானம். ஸோ அந்த பதவி உயர்வு கிடைக்கிறனால உங்களுக்கு தேவையில்லாத செலவு, சிக்கல், அதாவது சிக்கல் இல்ல செலவு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க கரெக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும் சூழ்நிலைகள். இந்த மருத்துவ செலவு மாதிரி கூட சமயத்துல ஒரு சிலருக்கு, அது எப்படின்னா தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் அழகு சம்பந்த பெண்கள்லாம் அதிகமா பியூட்டி பார்லர் போவீங்க. பெண்கள் அதிகமா சுக்கிரனார்ல, அப்ப 6ஆம் இடத்தை சம்பந்தப்பட்டவன் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ பியூட்டி பார்லர் அதிகமா இந்த நேரத்துல போவீங்க, மேக்கப்புக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படின்லாம் சொல்லலாம். சரிங்களா? இது மட்டும் இல்லாம சொத்துக்களில் வழக்கு சம்பந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் இல்ல இனமா வரப்போகுது அப்படிங்கிற இருக்கவங்க கண்டிப்பா வரும். ஏன்னா சுக்கிரன் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும்போதுல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வழக்கு சார்ந்த அமைப்பு நிச்சயம் உண்டு. அதுவும் பூர்வீக சொத்தா இருக்கும் போதுல அதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கும். ஏன்னா புதனும் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடுமையான பாதிப்புகளை இந்த நேரத்துல ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி ஐடில ஒர்க் பண்றவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகுற மாதிரியோ இல்ல அப்ராட்ல போய் வேலை பார்க்குற மாதிரியோ ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து அப்ராடையும் குறிக்குது. ஸோ வேலை பார்க்குறவங்க அப்ராட்ல போய் வேலை பார்க்கறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகுறது, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் டீம்ல இருந்து இன்னொரு ப்ராஜெக்ட் டீமுக்கு ஷிஃப்ட் ஆகுறது, இல்லாட்டி உங்க நண்பர்களோட வெளியில போயிட்டு வர்றது, டூரிஸ்ட் இந்த மாதிரி ஹாப்பியா ஒரு என்ஜாய்மெண்ட் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்துல கைகூடி வரும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் நீங்க பாசிட்டிவா ஏற்படுத்திக்கிறது நல்லது. என்னை பொறுத்தவரை நீங்க இந்த நேரத்துல செலவு பண்ண போறீங்க முடிவாச்சு. ஸோ அதை வந்து உங்களோட வீண் செலவுன்னு பண்ணாம பாசிட்டிவா எப்படி பண்ணலாம், நகை வாங்கலாம், வீடு கட்டலாம். வீடு என்னைக்கா இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு தேவை. இல்லாட்டி பூமி வாங்கலாம், இல்லாட்டி வேற ஏதாவது படிக்கலாம். இது நிறைய பேர் படிக்கிறதுக்கு கூட செலவு பண்ணுவீங்க. அதாவது படிச்ச டிகிரி பத்தாதுன்னு மேற்கொண்டு டிகிரி இல்லை எக்ஸ்ட்ரா கோர்ஸ் அந்த மாதிரி படிப்பீங்க. காரணம் என்ன, 9ஆம் அதிபதியும் சுக்கிரன்ல. ஸோ 9ஆம் அதிபதி 6ல வரும்போது எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்புலையும் உங்களை கொண்டு வந்து உயர்த்தி வைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்க லைஃப்ல இருக்கு. இது இல்லாம திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையும் நீங்க கொஞ்சம் நிதானிச்சு போறது நல்லது. அவசரப்படாம இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல சீர்குலையிற மாதிரி இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன்கிறது பெண்களால் பாதிப்புன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் சிந்தனை பண்ணாதீங்க. அதை ப்ரெஷர்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மேற்கொண்டு மேற்கொண்டு ப்ரெஷராகவே தான் இருக்கும். காரணம் என்ன, 2ல சனி. முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 90% பாதிப்பு குறைஞ்சிரும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனால படிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்புல கொஞ்சம் ஆர்வம் இருக்காது. படிக்க மாட்டீங்கன்னு சொல்ல, படிப்புல கொஞ்சம் ஆர்வம் இருக்காது. ஸோ அந்த ஆர்வத்தை உருவாக்கி கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கொஞ்சம் உட்கார வச்சீங்கன்னா போதுமான. பெற்றோர்கள், கும்பராசி குழந்தைகள் பெற்றோர்கள் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி உட்கார வைங்க. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு பருவ வயதுங்கிறனால சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கனால நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன். ஸோ அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை இந்த நேரத்துல திருமணம் ஆகாதவர்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க எவ்வளவோ புண்ணியம் பண்ணிருக்கிறதா நினைச்சுக்கலாம். இதே 25 வயசுல 35 வயசுல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றதே டென்ஷனா இருக்கும். ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு, குடும்பத்துக்குள்ள ஏற்படுற எல்லா பிரச்சனையில இருந்து வெளில வந்துருவீங்க. ஸோ இது உங்களுக்கு பாசிட்டிவ். திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கோங்க. மனைவி கிட்ட பேச்சை குறைச்சிக்கோங்க. இல்லாட்டி தேவையில்லாம பிரச்சனை வளர்ந்துகிட்டே இருக்கும். இல்லாட்டி இன்னொன்னு பண்ணலாம், இந்த பிரச்சனையே இல்லாம இருக்கணும்னா அவங்கள பியூட்டி பார்லர் அனுப்புங்க. நான் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன், சுக்கிரனால் உங்களுக்கு பாதிப்பு. அவங்கள பியூட்டி பார்லர் அனுப்புறது, இல்ல அவங்களுக்கு காஸ்ட்லி கிஃப்ட் கொடுக்கறது, இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது துணி ரிச்சா துணி வாங்கி கொடுக்குறது, எல்லாமே செலவு தான். பட் ஆனா இதை நீங்க செலவை இப்படி பண்றதுக்கு இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற. ஸோ இந்த மாதிரி மாத்தும் போதுல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள வீட்டுக்குள்ள சந்தோஷம் வந்துடும். நமக்கு ஒரு வேலை நடக்க போகுது, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால இழப்புகள் நடக்க போகுது, அதை யாருக்கு பண்ண போறோம், யாருக்கு பண்ணா நமக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறதுலதான் இங்க எல்லாமே பிளஸ் மைனஸ்ங்கிறது இருக்கே ஒழிய எல்லாமே மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்க இந்த நேரத்துல உங்க மனைவிக்கு ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் வாங்கி கொடுங்க, லைஃப் நல்லா இருக்கும். நீங்க காஸ்ட்லி கிஃப்ட் கூட வாங்கி வேண்டாங்க, ஒரு புடவை ஒண்ணு வாங்கி கொடுங்க, 300 ரூபாயில உள்ள புடவை வாங்கி கொடுங்க. எனக்கு அது கூட முடியாது, கவரிங்ல ஒரு செயின் வாங்கி கொடுங்க. இல்ல எனக்கு அதுவும் முடியாது, 150 ரூபாய்க்கு ஏதாவது ஃபேஷியல் மேக்கப் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஒண்ணு அவங்களோட இருந்து பண்ணிக்கலாம். அதுவே உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும்.
ஏன்னா எல்லா வகையிலையும் சாதகமான தன்மைகளை இது கொடுத்துரும் உங்களுக்கு. குடும்பத்துல எந்த பாதிப்பும் வரணும்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். மற்றபடி எதுவும் நெகட்டிவா இருக்குன்னா நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. இதை ஒண்ணு கரெக்டா பண்ணீங்கன்னா அவங்களுக்கு சிரிக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே சாதகமா வந்துடும். மற்றபடி பூர்வீக சொத்துல எதுவும் பாதிப்புகள் இருந்தாலுமே அது படிப்படியா விலகிறத நீங்க கண்ணால பார்க்கலாம். அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள் உங்க நட்சத்திராதிபதி செவ்வாய் சனியோட பார்வையில இருக்கிறது தான் தப்பு. சோ வண்டி வாகனத்தில் கவனமா இருக்கணும், தாயாருடைய உடல்நிலை கவனமா இருக்கணும். மற்றபடி தந்தையால் பல வகையில ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்க போற ராசி நீங்க. சோ தந்தை வழி சொத்துக்கள்லாம் உங்ககிட்ட வரும், தந்தையோட தொழிலே சிலருக்கு உங்ககிட்ட வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். சோ எல்லா பொறுப்புகளும் உங்களால் சுமக்க முடியும். பட் அந்த பொறுப்புகளை சுமக்கும் போதுல அந்த நிம்மதி கிடைக்கணும்னா ஒய்ஃபை சிரிக்க வைக்கும் போது எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கு. சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்டதுல எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி நட்சத்திரத்துல இருந்து குரு பார்க்க 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்க, என்ன சொல்லன்னா கொஞ்சம் ஒரு சுத்து சுத்தும்னே சொல்லலாம். திருமண வாழ்க்கை, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குழந்தை பெற்றவர்களே குழந்தையை பிரிஞ்சு இருக்கிற மாதிரி அமைப்பு. இந்த 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற வரையும் கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போங்க. என்ன ஒரு மாசம் தானே, 28 நாள் தான், ஒரு மாசம் கூட இல்லை, 28 நாளுக்கு எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. ஏன்னா 6ல சுக்கிரன் வரும்போதெல்லாம் அனாவசியமான விஷயங்கள் தான் நடக்கும், அனாவசியமான செலவுகள் தான் நடக்கும். என்ன சொல்ல போனா சம்பந்தமே இல்லாதவங்களை நீங்க தேடி போவீங்க. உங்க லைஃப்ல திடீர்னு ஒரு நபர் வருவாங்க, அந்த நபருக்கு செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீட்டுல பெரியவங்க அம்மா இல்ல அப்பாவுக்கு தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இருந்துச்சுன்னா உடம்ப ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. தைராய்டு கிட்னி பிரச்சனை உள்ளவங்க, ஏன்னா இந்த அமைப்பால இருக்கிறவங்க நிறைய பாதிக்கப்படுவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களால் நிச்சயம் ஒரு பாதிப்பு ஏற்படும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில கூட, சகோதரிகள் கூட சகோதரர்கள் வாழ்க்கையில அவங்க எதுவும் லவ் அஃபேர்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளத்தால கூட உங்களை அதுல இழுத்து விட்டு போகலாம். ஸோ ரொம்ப ரொம்ப அவங்களை ஸ்ட்ரிக்டா பார்த்துக்க வேண்டியது உங்களை கடமை. ஏன்னா இந்த நேரத்துல பிரச்சனையை தான் அது மேற்கொண்டு மேற்கொண்டு உருவாக்குமே ஒழிய வழக்கு இந்த மாதிரி அமைப்புகள்ல தான் கொண்டு போய் விடுமே, அது வந்து சால்வ் ஆகாது. காரணம் என்ன, ஏழு சனி செவ்வாய் நேரடி தொடர்பு இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்புல வரும்போது தான் உடன் பிறந்த பாருங்க, ராசிக்கு மூணாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் சனி சேர்க்கை. சோ அவங்களுக்கு பாதிப்பு. அந்த பாதிப்பு உங்களுக்கு எது மூலியமா வரும்னா பெண்கள். அப்போ உங்க சகோதரர் மூலியமா தான் உங்களுக்கு பாதிப்பு. இளைய சகோதரர்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கண்ட்ரோல் பண்ணுங்க. கண்ட்ரோல் பண்ண முடியலையா கண்டிப்பாவது டிசிப்ளினாவது இருக்க சொல்லுங்க. இல்லாட்டி அது உங்களுக்கே பெரிய பாதிப்புகளை உருவாக்கியும் உங்களை கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்டு போயிடும். சரிங்களா? ஸோ இந்த அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டாவே எல்லாமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாவே இருக்கும் லைஃப். அதே மாதிரி கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் மனைவி இந்த நேரத்துல கொஞ்சம் டென்ஷனா டிப்ரெஷனா அவங்க தனியா அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில கூட உருவாகும். ஸோ அந்த அமைப்பு வந்துச்சுன்னா ஓகே போயிட்டு வாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா மாமியாராலே பிரச்சனை வரும். மாமியாருக்கு முடியல, மாமனாருக்கு முடியல, அதனால நான் எங்க அப்பா அம்மா வீட்டுல இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ ஓகே நீ போயிட்டு வா, உங்க அப்பா அம்மா நீ பாருன்னு கொஞ்சம் விட்டு கொடுங்க. அவங்களுக்கும் நீ உங்களை விட்டா யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு இது மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சுத்தமா இன்ட்ரெஸ்டே இருக்காது. போட்டி, விளையாட்டு போட்டிகள்ல ஆர்வம் அதிகம்.
இந்த விளையாட்டு விளையாடுறீங்க, அதுவும் இன்டோர் கேம்ஸ் தான், அவுட்டோர் கேம்ஸ்ல போக மாட்டீங்க. செஸ், கேரம் போர்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த நேரத்துல அதெல்லாம் உங்க பேர் நல்லபடியா பெருமிதமா வர்ற மாதிரி உள்ள அமைப்பு தான். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது இன்டோர் கேம்ஸ் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் எதிர்ப்பால் என்று தான் ரொம்ப கவனமா இருங்க. ஒரே வார்த்தையில முடிச்சிடுறேன். சரிங்களா? காரணம் என்ன, ராசியில ராகு, ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு 7ல சூரியன் வந்துருவாரு. ஸோ எல்லாமே எப்படி ஒரு கலக்கு கலக்கிறோம், உங்களை கலக்கிறோம்னா நான் தூக்கி உச்சத்துல வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுரும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிளஸ். அந்த மாதிரி ராசியை குரு பாக்குறார், நட்சத்திராதிபதி ராசியை பாக்குறார், இது இன்னொரு பிளஸ். ராகு ராசியில இருந்து குருவோட பார்வையில இருக்கிறது ரொம்ப பிளஸ். அதே மாதிரி சூரியன் ராசியை பாக்குறது உங்களுக்கு பிளஸ். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் பிளஸ் தான் மைனஸ் தான் தெரியாது, உங்களுக்கு பிளஸ். ஏன்னா நீங்க நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ எல்லாமே பிளஸ் தான், மைனஸ்க்கு இங்க வேலை இல்லை. இத்தனை நாளா உங்க பக்கம் ஆப்போசிட்ல இருந்த வழக்கு கூட நேரடியா வந்துடும். அதாவது நேரடியா வந்துரும்னா என்ன, உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். தீர்ப்பு வர்றது எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான், பிளஸ் ஃபுல்லா உங்க பக்கம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா எதிரியே உங்கள்கிட்ட பணிவார், இல்ல எதிரிகிட்ட நீங்க பணிகிற மாதிரி பணிஞ்சு அவங்களை கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. ஸோ மொத்தத்துல உங்களுக்கு எதிர்ப்புகள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை, எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ வழக்கு இருந்தா வழக்குல இருந்து வெளியில வர்றது, இது பிரச்சனை இருந்தா பிரச்சனையில இருந்து வர்றது, கோர்ட்டு கேஸ் வெளியில இருந்து பிரச்சனைகள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிரச்சனைகள்லாம் வருது. ஆனா உடம்புக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அது கொஞ்சம் கவனமா தான் பாத்துக்கணும். உஷ்ணம் அதிகமாகும். ராசிக்கு 6ல சுக்கிரன் வரும்போதுல நீர் சக்தி குறையும் உங்களுக்கு. ஏன்னா ராசியை சூரியன் பார்த்துட்டாரு, அப்ப நீர் சக்தியானது அதிகமா இருக்கிறனால பாதிப்பு வரணும். சூரியன் ஆட்சி பலத்துல இருந்து 7ஆம் பார்வையா பாக்குறனால நீர் சக்தி குறையிறனால பிரச்சனை. அப்ப நீர் சக்தி குறையிறனால என்ன பிரச்சனை வரும், உடம்பு ஹீட் ஆகுறது, அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, டிப்ரெஷனுக்கு போறது. நீர் சக்தி அதிகமா இல்லைன்னா டிப்ரெஷன் வரும், மன அழுத்தம் உருவாகும், ப்ரெஷர் ஆகுறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீர் சக்தி குறையிறதுனால உங்க உடம்பு பாதிப்புங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பணியிடங்கள்ல, வேலை பார்க்குற இடங்கள்ல நீங்க தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதாவது எப்படின்னா, உங்களோட உயர் அதிகாரிகளுக்கு நீங்க உயர் அதிகாரி மாதிரி ஒரு தோற்றம் தான் உருவாகுமே ஒழிய உயர் அதிகாரி ஆவீங்கன்னு சொல்லல. எல்லாருக்கும் நீங்க சொல்றதே அவங்க அக்செப்டபிள், சரி இந்த பையன் சொல்றதை கேட்கலாம், இது நியாயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஏற்றத்தை கொடுக்குற மாதிரி தாங்க இருக்கு ஒழிய இறக்கத்துக்கு வேலையே இல்லை. தொழில் ரிலேட்டடாகவும் நல்லா இருக்கு, வேலை ரிலேட்டடாகவும் நல்லா இருக்கு. குறிப்பா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. காதல் விஷயங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடார்ச்சனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.